இறைவா உந்தன் கருணையில்லாது நிறைவாய் வாழ நிர்கதி ஏது பரம்பொருளே.
குலத்து சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் தென்மண்டல செயலாளர் சேட்டுமணி பாண்டியன். நமது அருமை அண்ணன் டாக்டர் KN Isakkaraja தேவர் அவர்கள் இன்று தூத்துக்குடியில் வெள்ள நிவாரண பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதால் அவரால் இந்த கூட்டத்தில் இன்று கலந்து கொள்ள முடியவில்லை. அவருடைய சார்பாக தென்மண்டல செயலாளராகிய நானும் மாநில IT wing பிரிவு செயலாளர் மகாராஜா பாண்டியனும் மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகிகளும் கலந்து கொண்டுள்ளோம். அதாவது வள்ளியூர் சிறப்பு நிலைய பேரூராட்சி பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப அதுக்கு முன்பாக உள்ள பேருந்தின் முன்பகுப்பு உள்ள நமது தேசியமும் தெய்வமும் இரு கண்ணாக கொண்ட நமது தேவரையாவின் சிலையும் வங்கத்து சிங்கம் நேதாஜி அவர்களின் சிலையும் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த பேருந்து பணிகளுக்காக அந்த நேதாஜி அவர்களின் சிலையை சிறிது தூரம் அகற்றுமாறு ஒரு செய்தி வந்து உங்களுக்கு கிடைத்து இன்று கமிட்டி கூட்டம் PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக இதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எக்காரணத்தை கொண்டும் இந்த சிலையை தொடவே கூடாது. ஏன்னா அரசாங்கத்தோட சார்பில் ஒரு பெரிய சிலையை வந்து அமைத்து கொடுங்க. அப்படி தவறும் பட்சத்தில் PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் இசக்கிராஜா அண்ணா தலைமையில வள்ளியூர்ல ஒரு பெரிய போராட்டத்தை நாங்க நடத்துவோம். ஒரு விதத்தில் நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். இன்னைக்கு வந்து அண்ணன் வரக்கூடியதுதான். தூத்துக்குடியில வந்து கடுமையான வெள்ளம் வந்ததுனால அண்ணன் வந்து வெள்ள நிவாரண பணியில இருக்கலாம், இன்னைக்கு வர முடியல. இல்லைன்னா இன்னைக்கு தலைவர் வந்திருப்பாரு. அவருடைய சார்பாக நாங்க வந்திருக்கோம். கடைசி வரைக்கும் போராடுவோம். வேணா நீங்க பஸ் ஸ்டாண்ட் மூடி போங்க, எங்களுக்கு இங்க ஒரு பிரச்சனை இல்ல. எங்க சிலைய, பாரம்பரியமான சிலையை தொடக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் அந்த சிலையை ஒரு இன்ச்சு கூட அழித்து வைக்க எங்க சம்மதிக்க மாட்டோம். மாற்று இடம் எங்களுக்கு தேவையில்லை. இன்னைக்கு முக்குலத்தோர் வந்து எவ்வளவு கோடிக்கணக்கான இதெல்லாம் இழந்துட்டு இருக்கோம் நாங்க. சரியா? இன்னைக்கு வந்து வரலாறுலாம் நம்ம பார்த்தோம்னா நிறைய இருக்கு. அதனால அந்த சிலையை வந்து ஒரு இன்ச்சு கூட அகற்றக்கூடாது. அகற்றுனா விளைவுகள் விபரீதமாக மாறும். மாபெரும் போராட்ட களத்தை வந்து PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் உருவாக்கும். ஒட்டுமொத்த முக்குலத்தோரையும் திரட்டி டாக்டர் KN Isakkiraja தேவர் அவர் தலைமையில வள்ளியூர்ல மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நாங்க அறிவிச்சிருவோம். அதனால இந்த சிலை சம்பந்தமா உள்ள செயல்பாடுகளை உடனடியாக நிப்பாட்டுங்க. வள்ளியூர் பஸ் ஸ்டாண்ட் முன்னாடி அந்த ரெண்டு சிலையும் அப்படியே தான் இருக்கணும். தொடவே கூடாது.
தொடவே கூடாது.
அதுதான் முடிவு. கடைசி வரைக்கும் நீங்க வந்து இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை வந்து அமைதியா இருக்க நீங்க இழுச்சவங்க நடத்துறாங்க.
எல்லா ஜாதிக்காரும் வராங்க.
களத்துல இன்னைக்கு பாருங்க, அவரோட வரலாறு தெரிஞ்சு எல்லா ஜாதிக்காரங்களும் வந்திருக்காங்க. எதுக்கு? அவரோட வரலாறு இருக்கு. அவர் போராட்டத்துக்காண்டி இன்னைக்கு சுதந்திரமான இன்னைக்கு இப்படி இன்னும் பேசுன காரணம் யாரு? அவர்தான். அவரோட சிலையை எப்படி அகற்ற முடியும்? அதனால எக்காரணத்தை கொண்டும் இந்த சிலையை வந்து அகற்றவே கூடாது. PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். விரைவில் இதை வந்து உடனடியாக நிறுத்தணும். அப்படி இல்லைன்னா விரைவில் போராட்டம், தொடர் போராட்டம். எங்க உயிர் உள்ள வரைக்கும் போராடுவோம்.
மகளிர் சேர்ந்து நடத்துவோம்.
உண்மையிலே இன்னைக்கு வந்து நீங்க உண்மையிலே இந்த நாச்சியார்கள் வந்து அனைவருக்கும் உண்மையிலே உங்களுடைய ஒரு பட்சத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
பெண்களும் வந்து நாங்களும் நடத்துவோம்.
நீங்களும் சேர்ந்து களத்துல நின்னுங்க.
நாங்க வருவோம்.
இன்னும் ஒரு 10 நாள் 15 நாள்ல கண்டிப்பா அவங்களோட முடிவு என்னன்னு சொல்லுவாங்க. அவங்க முடிவு எந்த முடிவா இருந்தாலும் சரி, நமக்கு சாதகமா இருந்தா மட்டும்தான் நமக்கு.
ஆமா.
அதை தவிர்த்து வேற அந்த சிலையை தொடணும், ஒரு 5 அடி அங்க தள்ளி வைக்கணுங்கிறதுன்னா கண்டிப்பா போராட்டம் நடத்துவோம். அதுல மாற்று கருத்தே இல்ல.
சிலை தொடக்கூடாது.
அந்த சிலையை தொடவே கூடாது.
வேலையை நிறுத்தணும். அதுக்கு ஒரு முடிவு சார்.
அதுதான் எங்களோட கருத்து. ஆமா
ஒரு நிமிஷம். அந்த வேலை, அந்த இது முடிவு தெரிய வரைக்கும் அந்த பஸ் ஸ்டாண்ட் உள்ள வேலையை நிறுத்த சொல்லுங்க சார்.
ஆமா, அந்த வேலையில எதுவுமே பண்ணக்கூடாது.
வேலை நிறுத்த சொல்லுங்க. வேலை நடக்க கூடாது.
ஆமா.
வேலை நிப்பாட்டுங்க.
அவசர அவசரமா
அதனால
அவசர அவசரமா கடையை கட்டி மறைக்காங்க சார்.
திறக்காங்க, எதுக்கு அவசர அவசரம்?
பஸ் போக விடாம
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த சிலையோட அமைப்பாளர்கள் அவங்களோட சந்ததி இருக்காங்க, அவங்ககிட்ட எந்த தகவலுமே கொடுக்கல.
கொடுக்கல.
அப்ப நீங்க ஒளிவு மறைவா பண்றீங்க, நீங்க ஏதோ தப்பு பண்றீங்கன்னு அர்த்தம்.
நெல்லை மாவட்டத்துல எல்லாருக்கும் தெரியும் நாகக்கணக்கு யாருன்னு.
நீங்க ஒளிவு மறைவா நீங்க பண்றீங்க. நீங்க ஒளிவு மறைவா பண்றத பாக்கும்போது இன்னும்
வச்ச ஆட்களுக்கு
எங்களுக்கே தெரியும்.
அதை அரசு அதிகாரிகளா இருக்கட்டும்
பதவி சொல்லாண்டோமா?
ஏன் நாங்க சிலை எடுக்க போறோம்,
எல்லாருமே ஏதோ தப்பு பண்றீங்க.
கண்டிப்பா.
நீங்க தப்பு பண்ணல அப்படின்னா பஞ்சாயத்து தலைவர் ஏன் இங்க வரல?
இப்படி எடுக்க போறோம்.
ஆமா.
அன்னைக்கு வரல, இன்னைக்கு வரல, அன்னைக்கு வரல, இன்னைக்கு வரல.
வந்திருக்கோம்ல, ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த பஞ்சாயத்துல இங்க வந்திருக்கீங்களா? அப்ப ஏதோ தப்பு பண்றீங்கன்னு அர்த்தம்.
ஏன் வரல? ஆனா யாரும் சொல்ல மாட்டேங்காங்களே.
இது வந்து வேணுக்குன்னு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இது நல்லாவே தெரியுது. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான பொறுப்பாளர்கள் வரலன்னா அது நல்லாவே தெரியுது.
இத எல்லா இடத்துக்கும் பண்ணிருங்கப்பா.
நீங்க வந்து ஏதோ தப்பு பண்றீங்க, வேணுக்குன்னே பண்றீங்கன்னு நல்லா தெரியுது.
உலகமே தமிழ்நாடு ஃபுல்லா தெரியும்.
நீங்க என்னன்னாலும் பண்ணிட்டு போங்க, பிரச்சனை இல்ல. அந்த சிலையை தொட விட மாட்டோம். PMT சார்பா போராட்டம் அறிவிச்சிருவோம். அதுக்கு முன்னாடி நீங்க வந்து நிறுத்திங்க, அவ்வளவுதான். நீங்க பஸ் ஸ்டாண்ட் எப்படினாலும் நிறுத்திட்டு போங்க, அந்த சிலை அங்கதான் இருக்கணும்.
இப்ப இருக்க பசங்க போதும், அந்த பசங்க.
ஒரு இன்ச்சு கூட ஆசைக்கூடாது. நன்றி அவர்களே, வணக்கம்.